ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கேரட் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. வைட்டமின்கள், தாதுக்கள், பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் காணப்படுது. இது நம்ம பார்வை மேம்பட உதவுது, செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. 100 கிராம் கேரட்ல 41 கலோரிகள் காணப்படுது. கொழுப்பு 0.2 கிராம் இருக்கு. சோடியம் 60 மில்லிகிராம் இருக்கு. பொட்டாசியம் 320 மில்லிகிராம் இருக்கு. கார்போஹைட்ரேட் 10 கிராம் இருக்கு. நார்ச்சத்து 2.8 கிராம் இருக்கு. சர்க்கரை சத்து 4.7 கிராம் இருக்கு. புரோட்டீன் 0.9 கிராம் இருக்கு. வைட்டமின் சி தினசரி தேவையில 9% இருக்கு. கால்சியம் தினசரி தேவையில 3% இருக்கு. இரும்பு சத்து தினசரி தேவையில 1% இருக்கு. விட்டமின் B6 தினசரி தேவையில 5% இருக்கு. மெக்னீசியம் 3% இருக்கு. கேரட் பீட்டா கரோட்டின் நிறைந்தது. இது கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கண் பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்க உதவுது. கேரட்ல நார்ச்சத்து காணப்படுது. இது செரிமானத்திற்கு உதவுது. குடல் இயக்கத்தை மேம்படுத்துது. மலச்சிக்கலை குறைக்குது. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து குடல்ல வளரக்கூடிய ஆரோக்கியமான பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகரிக்குது. இது ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. கேரட்ல வைட்டமின் ஏ காணப்படுது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்துது. உடல்ல நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராட உதவுது. கேரட்ல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களிடமிருந்து உடலை பாதுகாக்க உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. கேரட்ல இருக்கக்கூடிய பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுது. இது ரெண்டுமே இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்குது. தொடர்ந்து கேரட் எடுத்துக்கொள்வது இதய நோய் அபாயத்தை குறைக்கும் என ஆய்வுகள் சொல்லுது. கேரட்ல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்கவும் சருமத்தோட நிறத்தை மேம்படுத்தவும் உதவுது. கேரட்ல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் மூளையை ஆரோக்கியப்படுத்துது. அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுது.